மரணம் அப்படிங்கிறத கடந்து வாழ்நாள் குறையலாம் அப்படின்னு எடுத்துக்கலாம். குரு சந்திரன் இணைஞ்சிருந்தாலும் சரி, குரு செவ்வாய் இணைஞ்சிருந்தாலும் சரி, சனி ராகு இணைஞ்சிருந்தாலும் சரி, விபத்துகள், அடிபடுறது, இந்த மாதிரி விஷயங்களை சொல்லலாம். பொதுவாக ஒரு ஜாதகத்துல குரு ராகு இருந்தாலும் இது மாதிரி மரண பயங்கள் எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும். அப்போ இந்த 3-4 விஷயங்களை வச்சு தான் அவருடைய லைஃப்ல இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கலாம் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். நான் நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஜாதகம் அப்படிங்கிறது ஏதோ ஒரு கால்குலேஷன் மாதிரி கடகடன்னு போட்டு இப்படி தான் ரிசல்ட் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா நடக்கக்கூடிய ஈவெண்ட் வந்து நிறைய வித்தியாசப்படுது. ஒருத்தருக்கு வந்து உடைமை இழப்பு ஏற்படுது, ஒருத்தருக்கு உயிரிழப்பு ஏற்படுது, ஒருத்தருக்கு உடல் இழப்பு ஏற்படுகிறது. அப்ப எல்லாத்தையுமே நம்ம வந்து புரிஞ்சுக்கிட்டு இந்த இடத்துல இழப்புகளை ஏற்படுத்தும்னு சொல்லலாம். நான் சொல்ற மாதிரி கூட இருக்கக்கூடிய உறவினர்களுடைய ஜாதகத்தை வச்சுட்டு இந்த பர்டிகுலர் பர்சனுக்கு ஏதோ பஞ்சாயத்து நடக்க போகுதுன்றதை சொல்லலாமே தவிர, அதே மாதிரி இந்த கை கருப்புன்னு ஒன்று இருக்குன்னு சொல்லுவாங்க. கை கருப்புனா யட்சினி வசியம்னு சொல்லி குட்டி சாத்தான்லேயே கை கருப்பு குட்டி சாத்தான்னு ஒன்று குட்டி சாத்தான்னு வச்சிருப்பாங்க. அது வந்து காதுல சொல்லும் அப்படிலாம் ஒன்று கதை ஒன்றும் சொல்லாது. இவங்களுக்கு மனநோயா இருக்கணும், இல்லாட்டினா அது அப்படிலாம் ஒன்றும் சொல்லாது. கேரளாவில் போய் வசியம் பண்ணி வாங்கிட்டு வரணும்லாம் சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து மக்களை ஏமாத்துறதுக்காக சொல்றது. எல்லா விஷயங்களும் ஒரே மாதிரி சொன்ன மாதிரி நடக்கிறது இல்லை. ஒவ்வொருத்தனுக்கும் ஒவ்வொரு மாதிரி நடக்குது இல்லைங்களா? ஒருத்தருக்கு கேன்சர் வந்து நல்லா இருக்கிறாரு, ஒருத்தனுக்கு செருப்பு கடிச்சு அந்த செருப்பு போய் செப்டிக் ஆகி கால் எடுத்து செத்து போயிடுறான். ரெண்டையுமே நம்ம ஒன்னா பார்க்க முடியறது இல்லை. மரணம் அப்படிங்கிறது எங்கிருந்து வரும்ன்றது தெரியாது, நம்மளால கற்பனை பண்ண முடியாதுன்றதுனால இடத்துல ஒரு துர்சம்பவமோ ஏதோ இழப்போ ஏதோ ஒரு குழப்பமோ இருக்குன்றத ஜாதகத்தை பார்த்தோன்னே தெரியும். கூட இருக்கவங்களுடைய ஜாதகத்தை பார்க்குற இன்னும் கொஞ்சம் ஆழமா தெரியும். ஆனால் இது இதுதான் அப்படின்றத ஊர்ஜிதப்படுத்தியோ நிரூபணமாகவோ இல்லைன்னா ரொம்ப அடிச்சோ பேசுறதுக்கு சும்மா நான் வந்து என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்ல வேணா அடிச்சு உங்களை அப்படி ஒரு வார்த்தை ஜாலத்தை பேசலாமே தவிர அது உண்மையாக இருக்கிறது இல்லைன்ற பாக்குறோம். ஒரு ஜாதகத்துல ராகு கேது சந்தியில இருந்தா மரணத்தை நோக்கிய நகர்வுகள், தற்கொலை பண்ணி செத்துடலாமான்னு சரிங்களா? இந்த ராகு கேது சந்தி ஒரு கட்டம் வந்து 30 டிகிரி, ஒரு டிகிரில இருந்து 0ல இருந்து 2 டிகிரிக்குள்ள ராகு கேது இருந்தாலும், 28ல இருந்து 29 30 ராகு கேது இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு உணர்வுகளை கொடுக்கும். குரு ராகு சந்திரன் சேர்ந்திருந்தாலும் இந்த உணர்வுகளை கொடுக்கும். இன்னொரு விஷயம், ஒரு குடும்பத்துல ஏற்கனவே தற்கொலை முயற்சிகளோ தற்கொலை உணர்வுகளோ தற்கொலை செய்தோ இறந்திருந்தாங்கன்னா அந்த ஜெனட்டிக் தொடர்ந்து தற்கொலை உணர்வுகள் வந்துகிட்டே இருக்கும். ஜாத தரக்குறோம் புதன் வக்ரமோ புதன் சந்திலேயோ அல்லது புதன் பரிவர்த்தனையா இருக்குன்னா அவங்க குடும்பத்துல யாரோ ஒருத்தவங்க தண்ணியில விழுந்து அல்லது மருந்து குடிச்சு இறந்துருக்காங்கன்னு அர்த்தம்.
YouTamil Bakthi நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கூட ராஜநாடிகா பார்த்திபன் சார் இருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்ங்க நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
இயற்கை மரணத்தை தாண்டி இந்த அகால மரணம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அகால மரணம் வந்து ஜாதகத்திலே முன்கூட்டியே உங்களால சொல்ல முடியுமா?
முன்கூட்டி சொல்ல முடியுமா அப்படின்னா அனுபவம் தான், ஓகேங்களா, எக்ஸ்பீரியன்ஸ் தான்.
ம்.
அதுக்கான கிரகங்கள் வந்து ஒரு ஜாதகத்தில் அகால மரணம் அடையணும்னா சூரியன் சனி புதன் இந்த மூணு இணைஞ்சிருந்துச்சு அப்படின்னா ஏதோ ஒரு நோய், மரபு ரீதியான நோய்கள், இது சம்பந்தமான விஷயங்களை மரணங்கள் அல்லது வாழ்நாள் குறையலாம். ஓகேங்களா? மரணம் அப்படிங்கிறத கடந்து வாழ்நாள் குறையலாம் அப்படின்னு எடுத்துக்கலாம். குரு சந்திரன் இணைஞ்சிருந்தாலும் சரி, குரு செவ்வாய் இணைஞ்சிருந்தாலும் சரி, சனி ராகு இணைஞ்சிருந்தாலும் சரி, விபத்துகள், அடிபடுறது, இந்த மாதிரி விஷயங்களை சொல்லலாம். பொதுவாக ஒரு ஜாதகத்துல குரு ராகு இருந்தாலும் இது மாதிரி மரண பயங்கள் எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும். அப்போ இந்த 3-4 விஷயங்களை வச்சு தான் அவருடைய லைஃப்ல இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கலாம் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இப்போ ஒரு ஜாதகத்தில் அப்படி ஒரு விஷயத்தை பார்த்துட்டோம், அதை எடுத்த உடனே நம்ம சொல்லாமல் இன்னும் கொஞ்சம் நிறைய கன்ஃபர்மேஷன் பண்ணிக்கிறது. என்ன கன்ஃபர்மேஷன்னா, அவங்களுடைய மனைவியுடைய ஜாதகத்தில் செவ்வாயோட சேர்ந்த கிரகங்கள் வக்ரம் பரிவர்த்தனை இருக்கும். அப்போ கணவனை பிரியக்கூடிய ஜாதகமாக அந்த மனைவி ஜாதகம் காட்டும். அவங்க பிள்ளை ஜாதகத்தில் சூரியனுடன் சேர்ந்த கிரகங்கள் வக்ரம் பரிவர்த்தனையாக இருக்கும். அப்போ அவங்க அப்பாவுடைய சூழல்கள் சரியில்லை அப்படின்றது காட்டும். அவங்களுடைய அப்பா அம்மா ஜாதகம் பையன், அதாவது ஜாதகருடைய அப்பா அம்மா ஜாதகத்திலையும் பார்த்தீங்கன்னா சூரியனுடைய கிரகங்களோட சூரியனோட சேர்ந்த கிரகங்கள் வக்ரம் பரிவர்த்தனையாக இருக்கும். இப்போ இதெல்லாம் காம்பினேஷன் பண்ணும்பொழுது இந்த சப்ஜெக்ட்டுக்கு ஏதோ ஒரு பஞ்சாயத்து போகுது.
ம்
அப்போ சப்ஜெக்ட் நம்ம பார்க்குறோம், சப்ஜெக்டை சுற்றி இருக்கக்கூடிய உறவினர்களை பார்க்குறோம். அந்த உறவினர்களுடைய ஜாதகத்துலையும் இவருக்கு பிரச்சனை இருக்குன்றதை இண்டிகேட் பண்ணுதுன்றப்ப இது எல்லாத்தையும் நம்ம அனலைஸ் பண்ணிட்டு கொஞ்சம் கவனமாக இருங்க அப்படின்னு சொல்கிறோம். கவனமாக இருக்குன்னு சொல்றதுனால மட்டும் அவங்க கவனம் என்ன கவனமாக இருந்தாலும் அந்த பிரச்சனை நடக்கத்தான் போகுதுன்றதுனால கண்டிப்பாக அது நடந்துடும். அப்போ முன்கூட்டியே சொல்றதுனால அல்லது சம்திங் நம்ம வந்து இதை வந்து நம்ம முன்கூட்டியே அனுமானிக்கிறதுனால அவங்களுக்கு எந்த ஒரு மாற்றத்தையும் நம்மளால செய்ய முடியாது.
ம்
எனக்கு தெரிஞ்சு ஐயம்பாளையம்ன்ற ஊர், திண்டுக்கலுக்கு பக்கத்தில் ஒரு ஐயம்பாளையம்ன்ற ஊரில் சேகர் அப்படிங்கிற ஒரு ஜோசியர் இருக்கார். அவர் என்னுடைய தாத்தாவுடைய நேரடி மாணவர்.
ஸ்டூடெண்ட்.
ஆமாம், அவர் கற்றுக்கிட்டவர். அவர் ரொம்ப கஷ்டப்பட்டவர். எங்கள் தாத்தா காசு கொடுத்து செலவு பண்ணி கூப்பிட்டு வந்து கற்றுக் கொடுத்தாரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வீட்டுக்கு முன்னால் நிறைய கிளைண்ட் வெயிட் பண்ணுவாங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த வயசானவங்க எப்போ செத்து போவாங்கன்னு கேட்கறதுக்கு வெயிட் பண்ணுவாங்க.
ஓ,
அவர் தேதி வரைக்கும் எழுதி கொடுப்பாரு அப்படின்னு சொல்லுவாங்க.
அப்படியா சார்?
அப்படின்னு எழுதி கொடுத்துருக்காரு. கடைசி காலத்தில் என்ன பார்க்குறப்ப நான் என்ன ஒரு இடத்துல பார்க்குறாரு, கையை பிடிச்சி கூட்டு போயிட்டு உட்கார வச்சு ஒரு ஜாதகத்தை எடுத்து கொடுத்து இந்த ஜாதகத்தை பற்றி சொல்லு அப்படிங்கிறாரு. 6 மாதம் தான் தாங்குன்னு சொன்னேன். அவருக்கு உடனே மனசுக்குள்ள ரொம்ப கவலையாகி போச்சு. ஜாதகம் அவரோடது, ஓகேங்களா.
ம்
ஊருக்கெல்லாம் எழுதி கொடுத்தேன், எனக்கு என்னன்னு புரியல அப்படின்னாரு. அதான் 6 மாதத்துக்கு மேலே தாங்காதுன்னு சொன்னேன். 6 மாதம் கரெக்டாக போய் சேர்ந்துட்டாரு. அப்போ உனக்கு அது தெரியுமா அப்படின்னா, நானும் சில கணிதங்கள் செய்கிறேன். நான் சொல்றது புரிஞ்சுக்கிங்களா? ஒரு இழப்பை நம்ம முன்கூட்டி சொல்ல முடியும். அந்த இழப்பு அப்படிங்கிறது உயிரிழப்பா அல்லது வேற பொருள் இழப்பா அப்படிங்கிறது அனுபவத்துல தான் புரியும். நான் நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஜாதகம் அப்படிங்கிறது ஏதோ ஒரு கால்குலேஷன் மாதிரி கடகடன்னு போட்டு இப்படி தான் ரிசல்ட் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா நடக்கக்கூடிய ஈவெண்ட் வந்து நிறைய வித்தியாசப்படுது. ஒருத்தருக்கு வந்து உடைமை இழப்பு ஏற்படுது, ஒருத்தருக்கு உயிரிழப்பு ஏற்படுது, ஒருத்தருக்கு உடல் இழப்பு ஏற்படுகிறது. அப்போ எல்லாத்தையுமே நம்ம வந்து புரிஞ்சுக்கிட்டு இந்த இடத்துல இழப்புகளை ஏற்படுத்தும்னு சொல்லலாம். நான் சொல்ற மாதிரி கூட இருக்கக்கூடிய உறவினர்களுடைய ஜாதகத்தை வச்சுட்டு இந்த பர்டிகுலர் பர்சனுக்கு ஏதோ பஞ்சாயத்து நடக்க போகுதுன்றதை சொல்லலாமே தவிர இது இறப்பு தான் அப்படின்றதுக்கு எதுவுமே ப்ரூஃப் சொல்ல முடியாது.
ப்ரூஃப் இல்ல.
இதுக்கு வந்து ஆயுர்தாயம் செய்கிறாங்க, நிறைய கணிதங்கள் செய்கிறாங்க. செஞ்சாலுமே வந்து அது இதுன்னு சொன்னாலும் கூட எந்த ஜோசிக்காரனும் சொல்றது இல்லை. சகாதேவன் தான் வந்து மகாபாரதத்துல மிகப்பெரிய ரோல் இருக்கார், ஜோசியர் ரோல்ல. அவரை பத்தியே ஒரு பழமொழி வழக்கு சொல் இருக்குன்னா, சகாதேவனாலே சாவ கணிக்க முடியாதுன்னு ஒரு பழமொழி இருக்குது.
ம்
மகாபாரதத்தினுடைய எல்லா உருட்டுகள்லையுமே முக்கியமா அவர் அந்த காய் நகர்த்தினது, ஜோசிய கணிதங்கள் போட்டதெல்லாமே சகாதேவன் தான். அவருக்கே வந்து சாவை கணிக்க முடியாதுன்னு ஒரு பழமொழி வச்சுக்கிறாங்க. அப்ப சாவு அப்படிங்கிறது வந்து மரணத்தை பேசுவதற்கு இங்க ஜோசியங்கள் இல்லை. நிறைய நூல்கள் மரணத்தை பத்தி பேசுறதே இல்லை. இந்த ஜாதக அலங்காரம் அது மாதிரி ஒரு 60-70 வருஷத்துக்கு முன்னாடி வந்த நூல்கள் என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த நட்சத்திரத்துல பிறந்திருந்தா அவன் இத்தனாவது வயசுல இந்த திதியில இந்த நட்சத்திரத்துல இந்த மாதிரி ஒரு நோயால் இறந்து விடுவான், இத்தனாவது நாளிகைன்னு எழுதியிருக்கே தவிர அது பொதுவான கணிதங்களா எழுதி வச்சிருக்கு. 27 நட்சத்திரத்துக்கும் 12 லக்னத்திலையும் பிறந்தவங்க 12 ராசிலையும் பிறந்தவங்களுக்கு பொதுவான கணிதங்களை எழுதி வச்சு அதை பார்த்து ஜாதக நோட்டில் எழுதுறதுக்கு வேணா எழுதி வச்சிருக்காங்களே தவிர அது அப்ளை பண்ணால் சரியா வரல. அதே மாதிரி இந்த தசா புத்திகள்லையுமே வந்து மாரக தசை அப்படின்னு இருக்குது. 4ஆம் தசை, 5ஆம் தசை செவ்வாய் தசை, 4ஆம் தசை சனி தசை, இதெல்லாம் வந்துச்சுன்னா மாரகம் ஆயிடுவாங்க அப்படின்றது. அதுவுமே எங்கேயுமே பொருந்தி வரல. அதே மாதிரி 8ஆம் அதிபதி தசை, 2ஆம் அதிபதி தசை, இதெல்லாம் வந்தால் மாரக தசைன்னு சொல்றாங்க. அதுவுமே சரியா பொருந்தி வரல. அப்ப இது வந்து ஸ்டாண்டர்டான கணிதங்கள் கிடையாது. கிரக நிலைகளை வைத்து இவருக்கு ஆயுள் கொஞ்சம் கம்மின்றதை புரிஞ்சுக்கலாம், வாழ்நாள் கொஞ்சம் கம்மின்றதை புரிஞ்சுக்கலாம், அற்பாயுள் கம்மி அப்படின்றத புரிஞ்சுக்கலாமே தவிர இவர் எப்ப மரணிப்பார் அப்படின்னு சொல்றதுக்கான கணிதங்கள் எங்கேயுமே தென்படலை. அனுபவத்துல ஒத்து வருது. அனுபவத்துல வந்ததையுமே வந்து நம்ம சொல்லும் பொழுது 10ல 3ஓ 10ல 4ஓ தான் கிளிக் ஆகுதே தவிர மீதி 6 வந்து ஏதாச்சும் ஒரு அந்த இடத்துல இழப்பை கொடுத்துட்டு போயிருதே தவிர மரணத்தை கொடுக்காம தவிர்க்கிறத பார்க்குறோம்.
ம்.
அப்ப இது வந்து நம்ம மேக்சிமம் நெருங்கி போகலாம். ஜோசியத்துல நான் சொல்றதான், நிறைய ஜோசிக்காரங்க நான் அப்படியே கடவுள்கிட்ட கேட்டு சொல்லுவேன்ற மாதிரிலாம் சொல்லலாம் பொய். அதே மாதிரி இந்த கை கருப்புன்னு ஒன்று இருக்குன்னு சொல்லுவாங்க. கை கருப்புனா யட்சினி வசியம்னு சொல்லி குட்டி சாத்தான்லேயே கை கருப்பு குட்டிச்சாத்தான்னு ஒன்று குட்டிச்சாத்தான்னு வச்சிருப்பாங்க. அது வந்து காதுல சொல்லும் அப்படிலாம் ஒன்று கதையெல்லாம் விடுவாங்க.
ஆமாம்மா, காதுல சொல்.
அதெல்லாம் ஒன்றும் சொல்லாது. இவங்களுக்கு மனநோயா இருக்கணும், இல்லைன்னா அது அப்படிலாம் ஒன்றும் சொல்லாது. கேரளாவில் போய் வசியம் பண்ணி வாங்கிட்டு வரணும்லாம் சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து மக்களை ஏமாத்துறதுக்காக சொல்றது. இது மாதிரி எதுவும் கிடையாது. இது மாதிரி இருக்குது எனக்கு சொல்லுதுன்றதெல்லாம் சும்மா. இது வந்து ஒரு கணிதம் தான். இந்த கணிதங்கள் வந்து எந்த அளவுக்கு உண்மையாகும் அப்படின்னா ஒரு உங்களுடைய அனுபவத்தை பொறுத்து, உங்களுடைய கணிதங்களுடைய ஆழத்தை பொறுத்து, நீங்க எதுல எக்ஸ்பர்ட் ஆயிருக்கீங்கன்றதை பொறுத்து. சரிங்களா? இப்போ வந்து நீங்க வந்து ஒரு கேமரால எக்ஸ்பர்ட்டா இருக்கிறீங்க. உங்களை லைட்டிங் செட் பண்ண சொன்னா ஒருவேளை செட் பண்ண தெரியாம கூட போயிடலாம்.
ம் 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 ம்.
எடிட்டிங்ல பெட்டரா இருக்கீங்க. உங்களை ஒரு கேமராவில் உட்கார சொன்னா சரியா இல்லாம கூட போயிடலாம். அப்ப நீங்க வந்து ஆங்கரிங் பண்றீங்க, உங்களை கேமரா எடுக்க சொன்னா தப்பா கூட எடுக்கலாம்.
ஆமா.
ஒரே ஃபீல்டு அப்படின்றதுனால மட்டும் எல்லாம் சரியாகணும்னு அவசியம் இல்லை. அப்ப நான் சொல்லக்கூடிய பலன்கள், நான் வந்து ஒரு இதுல எக்ஸ்பர்ட்டா இருப்பேன். வேலையில ஒரு வேலையை கண்டுபிடிக்க எக்ஸ்பர்ட்டா இருப்பேன். அவன்கிட்ட போய் ஜாதகம் எப்ப சாவான்னு கேட்டால் தெரியாது இல்லைங்களா?
ம் ம் ம்
அப்ப ஒவ்வொரு ஜோசியரும் அவருக்கு தெரிந்த தகவல்களை வச்சுக்கிட்டு ஓட்டுறாங்க. அப்ப எனக்கு தெரிந்த தகவல் அடிப்படையில் ஒரு சில விஷயங்களை வச்சு சொல்ல முடியுமே தவிர எனக்கு தெரிஞ்ச பெரிய ஜோசிக்காரங்க யாருமே அதை சொல்லலை. கொஞ்சம் நெருங்கி போகலாம். இந்த இடத்துல ஒரு துர்சம்பவம் நடக்க போகுது, ஒரு அகால விஷயங்கள் நடக்க போகுதுன்றதை புரிஞ்சுக்கலாமே தவிர அது யாருக்கு நடக்க போகுது, என்ன மாதிரி நடக்க போகுதுன்றதை அனுமானிக்க முடியாது.
ம்.
ஏன்னா எல்லா மரணங்களும் எல்லா விஷயங்களும் ஒரே மாதிரி சொன்ன மாதிரி நடக்கிறது இல்லை. ஒவ்வொருத்தனுக்கும் ஒவ்வொரு மாதிரி நடக்குது இல்லைங்களா? ஒருத்தருக்கு கேன்சர் வந்து நல்லா இருக்கிறாரு, ஒருத்தனுக்கு செருப்பு கடிச்சு அந்த செருப்பு போய் செப்டிக் ஆகி கால் எடுத்து செத்து போயிடுறான். இப்போ ரெண்டையுமே நம்ம ஒன்றா பார்க்க முடியறதில்ல. மரணம் அப்படிங்கிறது எங்கிருந்து வரும்ன்றது தெரியாது, நம்மளால கற்பனை பண்ண முடியாதுன்றதுனால இந்த இடத்துல ஒரு துர்சம்பவமோ ஏதோ இழப்போ ஏதோ ஒரு குழப்பமோ இருக்குன்றத ஜாதகத்தை பார்த்தோன்னே தெரியும். கூட இருக்கவங்களுடைய ஜாதகத்தை பார்க்குற இன்னும் கொஞ்சம் ஆழமா தெரியும். ஆனால் இது இதுதான் அப்படின்றத ஊர்ஜிதப்படுத்தியோ நிரூபணமாகவோ இல்லைன்னா ரொம்ப அடிச்சோ பேசுறதுக்கு சும்மா நான் வந்து என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்ல வேணா அடிச்சு உங்களை அப்படி ஒரு வார்த்தை ஜாலத்தை பேசலாமே தவிர அது உண்மையாக இருக்கிறது இல்லைன்ற பார்க்குறோம். இது எந்த புத்தகத்திலையும் சொல்லப்படலை அப்படிங்கிறதும் உண்மைதான். ஆனால் இதை வந்து இப்போ நான் பேசுறப்ப, நான் ஜோசியனா இருந்து பேசுறப்ப நான் என்ன வேணாலும் பேசலாம். ஒரு ஆசிரியராக இருந்து பேசும் பொழுது நான் லாஜிக்கா பேசணும்.
இல்லைங்களா? இப்போ இந்தந்த கிரகங்கள் இங்கங்க இருந்துச்சுன்னா இங்கங்க போச்சுன்னா இங்கேருந்து வச்சா செத்து போயிடுவான் அப்படின்னு நான் சொல்லிட்டு போனோம்னா நான் இதுக்கு அப்புறமா போய் என்னுடைய கிளாஸ்ல உட்காரணும், கொஸ்டின் பண்ணுவாங்க.
கொஸ்டின் பண்ணுவாங்க.
அப்போ இது மாதிரி என்னமோ சொன்னீங்களே சார், அது சொல்லுங்க அப்படின்னுவாங்க. அப்போ அது சும்மா சொன்னேன்னு சொல்லக்கூடாது, சொல்ல முடியாது இல்லைங்களா? அப்போ ஃப்ராடு வேலை பார்க்க முடியாது. நான் ஓப்பனாக பேசுறதுனா அப்படி எதுவும் வாய்ப்புகள் இல்லை. அப்படி சொல்றதா இருக்கக்கூடிய ஜோசியர்கள் செய்யறதும் இல்லை. ஜாதகத்தை பார்த்தோன்னே செத்த ஜாதகத்தை கொடுத்துடலாம். இப்போ நிறைய பேர் கேட்பாங்க, ஜோசியம் கத்துக்கிறவங்க செத்த ஜாதகத்தை கொடுத்தா எப்படி கண்டுபிடிக்குதுன்னு கேட்பாங்க.
ம்
செத்த ஜாதகமும் உயிரோட ஜாதகமும் எனக்கு தேவை காசு இல்லைங்களா?
ம்
நீங்க எவன் ஜாதகத்தை வேணாலும் கொண்டு வா, எருமாடு ஜாதகத்தை கூட கொண்டு வா, எனக்கு தேவை காசு கொடுத்தா நான் அந்த ஜாதகம் எப்படி இருக்குன்னு சொல்லுவேன். அந்த ஜாதகத்தை தான் சொல்லுவேன். ஜாதகர் எப்படி இருக்காருன்னு எனக்கு தெரியாது. ஏன்னா நீ கொடுத்த ஜாதகம் அப்படிங்கிறது ஜாதகம் தான். அது யாருடைய ஜாதகம்ன்றது உன்னுடைய முடிவு தானே தவிர அது என்னுடைய அது யாருடைய ஜாதகம் எனக்கு தேவையில்லை. ஜாதகத்துக்குள்ள இருக்கிற பலன் சொல்றேன். ஜாதகரோட செத்து போயிட்டாருன்னா அது ஓம் பிரச்சனை, நீ காசு செலவு பண்ணி என்கிட்ட வந்திருக்குன்றது. இப்போ செத்து போன ஜாதகம் கண்டுபிடிக்க முடியுமா அப்படின்றதெல்லாம் கண்டுபிடிச்சார் ஒருத்தர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுல வந்து லக்குன்னு நீசுன்னு ஓரமா எழுதி வச்சிருப்பான். இதுக்கு முன்னால யார்ட்டையாவது செக் பண்ணிருப்பீங்க, அவன் இந்த மாதிரி கோக்குமாக்கா சொல்லியிருப்பான். அப்போ என்ன லக்குன்னு நீசுன்னு எழுதிடுவான் ஜாதகத்துல. அதை இன்னொரு ஜோசியர் பார்க்குறவங்க லக்குன்னு நீசுனா ஜாதகம் செத்து போயிட்டாருன்னு அர்த்தம். அது குறியீடு எழுதி வச்சிருப்பாங்க. அதை பார்த்து வேணா சொல்லிக்கலாமே தவிர செத்து போனவன் ஜாதகம், இந்த ஜாதகம் எப்போ செத்து போகும் அப்படின்றது எதுவுமே சொல்லவே முடியாது.
வாழணுன்ற இன்ட்ரெஸ்டே இருக்காது.
ம் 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 ம்
அது வந்து பாத்தீங்கன்னா விரக்தியா இருப்பாங்க, செத்துறணும் செத்துறணும் அப்படின்வாங்க. அவங்க கிட்ட போனாலே ஒரு விதமான நெகட்டிவிட்டி இருக்கும்.
ம் ம் ஒரு ஜாதகத்துல ராகு கேது சந்தில இருந்தா மரணத்தை நோக்கிய நகர்வுகள் இருக்கும்.
அது எந்த மாதிரியான ஜாதகம் சார்?
தற்கொலை பண்ணி செத்துடலாமான்னு தோணும், சரிங்களா?
ம்
இந்த ராகு கேது சந்தி ஒரு கட்டம் வந்து 30 டிகிரி, ஒரு டிகிரிலேருந்து 0லேருந்து 2 டிகிரிக்குள்ள ராகு கேது இருந்தாலும், 28லேருந்து 29 30 ராகு கேது இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு உணர்வுகளை கொடுக்கும். குரு ராகு சந்திரன் சேர்ந்திருந்தாலும் இந்த உணர்வுகளை கொடுக்கும். அதே மாதிரி சனி புதன் சேர்ந்திருந்தாலும் எது மேலேயே அட்டாச்மெண்ட் இருக்காது, மரபு ரீதியான பிரச்சனை இருக்கும். சனி வக்ரம், சனி பரிவர்த்தனை, சனி விளிம்பு இருந்தாலும் பொதுவாகவே குடும்பத்தில் தற்கொலை செஞ்சவங்க யாராச்சும் இருந்தாலும் இந்த உணர்வு இவனுக்கு வரும். மருந்து குடிச்சு செத்து போயிடலாம், இல்லைன்னா தண்ணியில வந்து செத்து போயிடலான்ற ஃபீல் வந்து இவங்களுக்கு வந்து என்ன வீடு ஜாதகத்துல புதன் அதிகாரமா இருந்து ராகுக்கு சந்தில இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி உணர்வுகள் வரும்.
ம்
அப்ப கிரகங்களை கூட்டு கணக்கு பண்ணி நம்ம என்ன செய்யணும்னா ஒரு முடிவெடுத்து நம்ம அவங்களுக்கு பலன் சொல்லணும்.
ம்
பொதுவாக இந்த ராகு கேது சந்தி இதை ஜாதகத்தை பார்த்தெல்லாம் தெரிஞ்சுக்க தேவையில்லை. ஒரு குடும்பத்துல தற்கொலை பண்ணி இதுக்கு முன்னால செத்துருக்காங்க அப்படின்னா இந்த குடும்பத்துல எல்லாருக்கும் அந்த ஃபீல் வரும்ன்றது தெரிஞ்சுக்கலாம்.
இப்போ மனநோயின்வாங்க, மனநோயால பாதிக்கப்பட்டவங்களுக்கு கூட இந்த மாதிரி சாகணும் அப்படின்ற எண்ணங்கள் அடிக்கடி வரும்.
ஆமா,
இதை தாண்டி ஜாதகத்திலேயே வந்து ஒரு சில கோளாறு இருக்கும்ல சார், அது எதுவும் பண்ண முடியாதா?
இல்ல அதை தான் நான் சொல்றேன். இப்ப நான் சொல்றது எல்லாமே ஜாதக ரீதியா தான். இப்ப தற்கொலை எண்ணம் வரதோ யாருனாலும் ஒண்ணுமே பண்ண முடியாது, வந்துதான் தீரும். எல்லா மனிதனா பிறந்தா எல்லாத்துக்கும் அந்த உணர்வு வரும். ஆனா சிலர் வந்து அதுக்கு முயற்சி எடுப்பான்.
ம்
அந்த முயற்சி வந்து ராகுக்கு சந்தில இருக்கவங்க அந்த முயற்சி எடுக்கிறாங்க. சனி ராகு சனிக்கு எது சேர்ந்தவங்க முயற்சி எடுக்கிறாங்க. சந்திரன் ராகு சந்திரனுக்கு எது சேர்ந்தவங்க முயற்சி எடுக்கிறாங்க. குரு ராகு சேர்ந்தவங்க முயற்சி எடுக்கிறாங்க. புதனும் சனியும் பரிவர்த்தனையானவங்க முயற்சி எடுக்கிறாங்க. புதன் வக்ரம் பரிவர்த்தனை விளிம்புல இருக்கவங்க முயற்சி எடுக்கிறாங்க. இதெல்லாமே வந்து தற்கொலை உணர்வுகளை கொடுக்கக்கூடியது. அப்ப இந்த ஃபீல் இருந்தா வரும். அந்த அப்ப என்ன மாதிரி உணர்வு வரும்னா அந்த சுச்சுவேஷன் அவங்க என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த சுச்சுவேஷன்ல அவங்களுக்கு என்ன ஃபீல் இருக்கோ அந்த ஃபீல் வந்து அதிகமாக்கி உங்களை தற்கொலை செய்ய சொல்லும். இன்னொரு விஷயம், ஒரு குடும்பத்துல ஏற்கனவே தற்கொலை முயற்சிகளோ தற்கொலை உணர்வுகளோ தற்கொலை செய்தோ இறந்திருந்தாங்கன்னா அந்த ஜெனட்டிக் தொடர்ந்து தற்கொலை உணர்வுகள் வந்துகிட்டே இருக்கும்.
ஓகே சார், இப்ப நீங்க சொன்னீங்க இல்லையா சில குடும்பத்துல வந்து தற்கொலை பண்ணிருப்பாங்கன்னு சொல்லிட்டு, இது வந்து நிறைய ஃபேமிலியில பேட்டர்னாவே இருக்கு.
ஆமா ஆமா
அவங்க தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க, இவங்க தண்ணியில இறந்துட்டாங்க, நான் சொல்ல தற்கொலை, இந்த மாதிரி பேட்டர்ன் வந்து எப்படி சார் இருக்கு?
ஆமா. ஜாத திறக்கிறோம், புதன் வக்ரமோ புதன் சந்திலேயோ அல்லது புதன் பரிவர்த்தனையா இருக்குன்னா அவங்க குடும்பத்தில் யாரோ ஒருத்தவங்க தண்ணியில விழுந்து அல்லது மருந்து குடிச்சு இறந்துருக்காங்கன்னு அர்த்தம். சுக்கிரன் வக்ரமோ சுக்கிரன் பரிவர்த்தனை சுக்கிரன் விளிம்போ இருக்குன்னா யாரோ ஒரு பெண்கள் தொடர்ந்து மரணிச்சுட்டு வராங்கன்னு அர்த்தம். சனி வக்ரமோ சனி பரிவர்த்தனையோ சனி விளிம்போ இருந்துச்சுன்னா அவங்க குடும்பத்துல வந்து மரபு ரீதியாக ஏதோ ஒரு காரணத்தால ஒரு சமூகத்தினுடைய தாக்கத்தால் இவங்க வந்து மரணம் அடைஞ்சிருக்காங்க அப்படின்னு அர்த்தம். அப்ப இந்த மூணு பரிவர்த்தனை, மூணு விளிம்புகளும், மூணு இதுல ஏதாச்சும் ஒன்று இருந்தா கூட இவங்களுடைய அந்த குணங்கள் வந்துட்டே இருக்கும். இந்த குணம் இப்போ ஒருவேளை எனக்கு வந்து சனியோ இல்லை புதனோ அல்லது சுக்கிரனோ பரிவர்த்தனையோ வக்ரமோ விளிம்போ இருக்கு, ஆனா அந்த உணர்வுகள் எனக்கு வரலாமே தவிர அந்த உணர்வுகளை நான் செயல்படுத்துவேனா அப்படிங்கிறது கேள்விக்குறி. ஒருவேளை என் ஜாதகத்துல குரு ராகு இருந்தோ சந்திரன் ராகு இருந்தோ சனி சந்திரனுக்கு எது இருந்தோ சனி ராகு இருந்தோ சனிக்கு எது இருந்தோ அல்லது சனி புதன் பரிவர்த்தனையாக இருந்தோ அல்லது ராகுக்கு எது சந்தில இருந்தோ இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு காம்பினேஷன் இருந்து இந்த வக்ர கிரகங்கள் இருந்துச்சுன்னா கண்டிப்பா நான் அந்த பிரச்சனையும் எனக்கு இருக்கும், அதுக்கான முயற்சியும் நான் எடுப்பேன்னு அர்த்தம்.
ஓ.
ஒருவேளை எனக்கு அந்த அந்த புதனோ சுக்கிரனோ சனியோ வக்ரமோ பரிவர்த்தனை விளிம்போ இருக்கு, எனக்கு அந்த உணர்வு இருக்கு, ஆனா எனக்கு நான் செகண்டரியா சொன்ன அந்த பிரச்சனைகள் இந்த அமைப்புகள் என் ஜாதகத்துல இல்லைன்னா உணர்வு வரும். சாதாரண எல்லா பேருமே செத்து போயிடலாம்னு தோணத்தான் செய்யும். ஏன்னா ஒரு வாழ்க்கையில நம்ம அடுத்த ஸ்டேஜ் போறப்ப நம்ம ஏன் வாழணும், நம்ம எஸ்கேப் ஆயிடலாம் அந்த லைஃப்ல வந்து தோணும். எஸ்கேப் ஆகி எங்க போக போறோம்னு ஒரு கேள்வி வரும். நம்ம இல்லாட்டினா இந்த இடம் எம்டியா இருக்குன்னு ஒரு ஃபீல் வந்து திருப்பி வாழ்வோம். அந்த ஃபீல் வந்து வந்து என்ன வாழ வச்சிரும். ஆனா நான் சொன்ன அந்த மூணு வேற லாஜிக்கல் இருக்குன்னா இது இந்த ஃபீலே கொடுக்காது, நேரடியா அந்த ஸ்பாட்டுக்கு கூட்டு போகும். அந்த மாதிரி விஷயங்களை பார்க்கலாம். ஒரு குடும்பத்துல அடிக்கடி இந்த மாதிரி துர்நிகழ்வு நடந்துகிட்டு இருக்குன்னா குடும்பத்துல அடுத்தடுத்து வரக்கூடிய ஜென்ரேஷன் இது மாதிரி ரொம்ப டம்ப் ஆகக்கூடிய ஃபீல் கொண்டு போகாம இருக்கிறது பெற்றோர்களுடைய கடமைன்னு எடுத்துக்க வேண்டியது.